அதாவது அல்லாஹு தாலா ஆதம் அலை ஹவ்வா அலை சொல்லி ஒரு ஒரு சம்பவம் சொல்லி காட்டுறான் ஆதம் அலை சலாத்தை ஹவ்வா அலை சலாத்தி சொன்னா உலகத்திலேயே முதல் குழந்தை அதானே உலகத்திலேயே முதல் குழந்தை அது சம்பந்த சொல்லி அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான் சூர் ஆர் ஆஃப்ல நூத்தி எண்பத்தி ஒன்பது அவசனத்துல ஹுவல்லதி ஹலகக்கும் இன்னசி வாஹிதா அவன் தான் உங்களை ஒரே ஒரு ஆத்மாவிலிருந்து படைத்தான் அவளிலிருந்து அவளுடைய ஜோடி அல்லாஹு தாலா ஆக்கினான் அமைதி அடைவதற்காக அவளில் அமைதி அடைவதற்காக இருவரும் குடும்பத்தில் ஒன்றாக ஒன்று சேர்ந்த பொழுது ஒரு சிறிய ஒரு சுமையை அவளை சுமந்தார் அஸ்கலத் அது பாரமாகிய பொழுது அல்ல சொல்ற இதை பாருங்க அவள் வந்து இரண்டு பேர் சேர்ந்த பொழுது ஒரு சிறிய ஒரு சுமையை அவங்க என்ன செஞ்சாங்க சுமந்தாங்க அப்படின்னா அவர் கர்ப்பவதியாகிவிட்டார் பாரமான பொழுது அது பாரமாயின பொழுதுன்னா அவங்க என்ன செய்யறாங்க குழந்தையான ஒரு முழு வடிவத்தை அடைந்த பின்னால அவர்கள் இருவரும் பிரார்த்தனை செய்தார்கள் அவர்கள் இருவரும் பிரார்த்தனை செய்தார்கள் நீ எங்களுக்கு சாலிஹான ஒன்றை தந்தால் நாங்கள் நன்றி உள்ளவர்களாக இருப்போம் சாலிஹான ஒன்றை தந்தால் நன்றி உள்ளவராக நாம் என்ன செய்வோம் இருப்போம் அப்ப அவர்கள் பிரார்த்தனை செய்தார்கள் என்று அல்லாஹு தாலா ஒரு பிரார்த்தனையை சொல்லி தரான்

மறைமுகமாக எங்களை சொல்லி காட்டுறான் இந்த வசனத்தை தெரிஞ்சு இந்த வசனத்துல கேட்டாலும் சரி சாலிகான ஒரு குழந்தை தான் பிரதானமான பிரார்த்தனையா செய்யணும் இருக்கணும் இந்த சாலிகைக்கு ரெண்டு அர்த்தம் ரெண்டும் அதுல அடங்கும் ஒன்று பொருத்தமான குழந்தை குறையற்ற உடல் குறையற்ற பிசிக்கலி எந்த விதமான குறைகளும் அற்ற குழந்தை என்பதும் அதுல அடங்கும் இரண்டாவது என்ன மார்க்கத்துல பற்றுள்ள இறைவன் விரும்பக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு குழந்தையாக என்றதும் அதுல என்ன செய்யும் அடங்கும் பொருத்தமானது மேலாக ஒரு குழந்தைய சுமந்த உடனே தாயிடையும் தந்தையையும் சிந்தனையில ஓட வேண்டிய பிரதானமான சப்ஜெக்ட் சாலிஹான் ஒரு புள்ள என்ன செய்யணும் எனக்கு பிறக்கணும் என்பதுதான் ஆனா உண்மையில அதுதான் பிரதானமா போகுதான்னு கேட்டா இல்ல எல்லாவற்றுக்கும் மேலாக எப்படி இருக்கும் என்று சொன்னா ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா முதலாவது சிந்தனையில ஓடும் முதலாவசி ஆண் குழந்தையா பெண் குழந்தை நீ எதிர்பார்க்க ஆம்பளை பொம்பளை பிள்ளை எதிர்பார்க்க என்ன இவங்க ரெண்டு பேரும் தான் ப்ரொடக்ட் பண்ற என்ன அவங்க ரெண்டு பேர் நீங்க யாரை எதிர்பார்க்குறீங்க நீங்க எதிர்பார்க்குறீங்க எதிர்பார்க்கறீங்க அப்படின்ற இந்த மாதிரியான ஒரு சிந்தனை என்ன செய்யும் ஆசை பிழை இல்ல ஆண் குழந்தை கிடைக்கணும் பெண் குழந்தை கிடைக்கணும் அது பிழை அல்ல ஆனா அந்த சிந்தனையிலேயே அது பிரதானமாக என்ன செய்யும் இருக்கும் அப்படி சில நடைமுறைகள் இருக்கும் உனக்கு வாப்பாவோட இறக்கமா உமாவோட இறக்கமானு பிறந்த ஊரை கேட்டு இப்படி சில தேவையில்லாத கேள்விகள் இருக்கும் உனக்கு தாய் முதலா விருப்பமா நீங்க தாயை முற்படுத்துவீங்களா மனைவியை முற்படுத்துவீங்களா யார் பாசத்துல கூட இப்படி அநியாயமான சில கேள்விகள் வரலாற்றில் நிறைய என்ன செய்யும் இருக்கும் அதுல ஒன்றுதான் என்னன்னா பிள்ளை வந்து இது வந்து ஆண் குழந்தை பெறணும் எனக்கு பெண் குழந்தை பெறணும் நினைக்கிறது தவறில்லை அது பின்னால வர நம்ம செய்திகள் அந்த ஆதரவு வைக்கிற தவறில்லை ஆனால் எது வரக்கூடாது அப்படின்னு சொன்னா அதாவது நமக்கு பிறக்கக்கூடிய கூடிய அந்த குழந்தை ஆண் குழந்தை பெண் குழந்தை இந்த சிந்தனை அதிகமா இருக்க கூடாது சிலர் அதையே பேசுவாங்க முதலாவது ஆம்பளை பிள்ளை தான் கொஞ்சம் சேஃப்டி இருக்கும் அடுத்து நம்மளுடைய தொழில்கள் இருக்கு நமக்கு ஒரு லட்சியம் ஐன்ஸ்டனா உருவாக்கணும் அப்படி இப்படி உருவாக்கணும்னு இப்படியா இந்த பேச்சு தான் இருக்கும் சாலி அப்ப யாரா ஞாபகப்படுத்துவாங்க அதெல்லாம் சரி சாலிகான ஒரு பிள்ளை வருட்டாங்க அது அது இது அது பேசிக்காவே மனசுல என்ன செய்யும் இருக்கும் பேசிக்காக இல்லை அது சும்மா ஓரத்துல என்ன செஞ்சுக்கிறது வைத்து இருக்கிறார்களே தவிர அது பிரதானமாக இல்லை இந்த சிந்தனையை அதாவது அவர் ஒரு ஆணி வேர் மாதிரி அப்படி பதிஞ்சுக்கிறார் எங்களுக்கு அல்லா சாலிஹான ஒரு பொருத்தமான ஒரு குழந்தை இருக்கின்றது தா என்ற இந்த சிந்தனை தான் பிரதானமாக இருக்க வேண்டும் சூற ஆராஃப்ல நூத்தி எண்பத்தி ஒன்பதாம் வசனத்துல அல்லாஹு தாலா அதை என்ன செய்யறான் சொல்லி காட்டுகிறான் இந்த சிந்தனை ஓட்டம் இதை பாருங்க அடுத்தது சூரா ஆல இம்ரான்ல சூரா ஆல இம்ரான்ல ஆஹ் அதாவது மரிய மலை தாயார பத்தி அல்லாஹு தாலா சொல்றார் இது காலத்து இம்ரா இம்ரான் இம்ரானுடைய மனைவி இம்ரானுடைய மனைவி என்ன செய்றா சொல்றா ரப்பி இன்னி நதர்து லக மா ஃபி பத்னி முஹர்ரரா ஃபதக்கபல் மின்னி இன்னக அந்த சமீஉல் அலீம் அதாவது யா அல்லாஹ் இம்ரா இம்ரானுடைய மனைவி சொல்றா யா அல்லாஹ் இந்த வயிற்றில் உள்ள குழந்தையே இன்னி நதர்து லக்க மா ஃபி பத்னி இதுதான் முக்கியம் குழந்தை வயித்துல இருக்குது ஆனா பெண்ணாண்டெல்லாம் என்னது தெரியாது ஆனா அவங்க சிந்தனையில என்ன இருக்குது இதுதான் சாலிஹான குழந்தை சாலிஹான ஒரு குழந்தை சாலிஹான ஒரு குழந்தையாக வரணும் அப்படி என்றதும் இதுல வந்து இன்னொரு லட்சியத்தோட நான் நாம சொல்ற மாதிரி ஒரு கல்வி லட்சியம் மாதிரி ஒரு லட்சியத்தை அவங்க என்ன செய்யறாங்க வைக்கிறாங்க வயிற்றுல இருக்கிற நேரத்துல நம்மளும் சில வயிற்றுல இருக்கிற டைம்ல சில இதுகளை செய்யறோம் அது அது பிள்ளையான நடைமுறை அது என்னன்னு சொல்றேன் இன்னி நதர்த்துல என வயிற்றுல இருக்கக்கூடியதை நான் முகர்ற நதர்த்து நேர்ச்சியாக வைத்து விட்டேன் உனக்காக நேர்ந்து விட்டேன்னு சொல்றாங்க நதர்த்து உனக்காக நான் வந்து நேர்ந்து விட்டேன் முஹர்ரரனா சுதந்திரமானவனாக அதாவது என்னை வைத்திருப்பதை நான் நேர்ந்துவிட்டேன் சுதந்திரமானவனாக எனவே அந்த நேர்ச்சியை என்னிடமிருந்து ஏற்றுக்கொள்வாயாக இன்னக்கு அந்த சமயம் இஸ்லாமிய குர்வான் ஹதீஸ்ல படிக்கிற டைம்ல இஸ்லாமிய அந்த மரிய தாயை தவிர வேறு யாரும் இந்த நியத்தை செய்யல வைக்கவில்லை இன்றைக்கு இந்த மாதிரி சொல்வது எங்களுக்கு மார்க்கத்துல தடை இந்த மாதிரி எங்களுக்கு சொல்வது மார்க்கத்துல தடை அதாவது ஒரு குழந்தையை வந்து டோட்டலாக மார்க்கத்துக்கு நான் என்ன செஞ்சிட்டேன் நேர்ந்து விட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன் அவங்க திருமணம் முடிக்கல அவங்க என்ன செய்யலாது திருமணம் முடிக்கலாது நேர்ந்து விடலாம் என்னடா முகர் சுதந்திரமாகண்டா அவங்க சுதந்திரமன்றா இம்ரான் மனைவி என்ன செய்யல அடிமை பெண்ணாவோ அப்படியெல்லாம் இருக்க அவங்களும் தான் இருந்தாங்க பிள்ளைய சுதந்திரம் என்று சொல்றதுக்கான பிரதானமான காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து இந்த குடும்பத்துக்கு கீழே என்ன செய்ய மாட்டாங்க எரிக்க மாட்டாங்க அவங்க முழுமையாக என்ன அல்லாவுக்கான அல்லாவுக்கான பணிகளை செய்வதற்கு அந்த அர்ப்பணத்துல என்ன செஞ்சிருவாங்க அவர்கள் போய்விடுவார்கள் மாஃபி பத்தினி முகர்றார்கள் அதுக்காக வேண்டி அதாவது இங்க எந்த கொண்ட்ரோலே என்னது அவங்க இல்ல டோட்டலா பள்ளியில் எரிப்பதும் தொழுவதும் நோன்பு வைப்பதும் மார்க்கத்தை சொல்லிக் கொடுக்கிறதும் இதற்காக நான் முழுமையாக என்ன செய்து விட்டு நேர்ந்து நாங்களும் அப்படி நினைக்கலாம் நேர்ச்சி அடிப்படையில தவறு சாதாரண இயனுப்புள்ள வந்து நல்ல ஒரு மார்க்கத்துக்காக பணி செய்யறவரா வரலாம் இது வேற இது அப்படி இல்லை திருமணம் இல்லை எதுவும் இல்லை அவங்க என்ன செய்வாங்க டோட்டலா பள்ளியில உட்கார்ந்துட்டு மார்க்கத்துக்குரிய வேலைகளை மட்டும் என்ன செய்வார்கள் பார்ப்பார்கள் அப்படின்னு நினைக்கிறாங்க அதுக்கு பின்னால பார்த்த கப்பல் மின்னி எனவே ஆள் தான் இதை நீ ஏற்றுக்கொள் இதை நீ ஏற்றுக்கொள் இப்படி சொல்ற டைம்ல அவங்களோட உள்ளத்துல இருந்த எதிர்பார்ப்ப ஆண் குழந்தை அவங்களோட உள்ளத்துல எதிர்பார்த்து வந்து என்ன எதிர்பார்ப்பு வந்து ஆண் குழந்தை என்பது அவங்க எதிர்பார்ப்பு அதனால நான் சொன்னேன் ஆண் குழந்தை எதிர்பார்க்கிறது என்னது தவறில்லை ஆனா அதை எதோட கலந்திருக்கணும் சாலையான ஒரு பிள்ளையாக மார்க்கத்துக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு பிள்ளையாக இருக்கணும் என்றது இதுல மூணு எதிர்பார்ப்பும் இருக்கு இந்த இதுவால மூணு எதிர்பார்ப்பு இருக்கு ஒன்று ஆண் குழந்தையாக செய்யணும் வரணும் என்றது குழந்தையாக அந்த குழந்தை முழுமையாக மார்க்கத்துக்கு அர்ப்பணமாக இருக்கக்கூடிய குழந்தையாக அப்படி என்று சொல்ற அந்த பகுதியும் இருக்குது டோட்டல் அதாவது ஒரு ஆண் குழந்தையாக பிறக்கணும் சாலையான பிள்ளையாக பிறக்கணும் ஒரு லட்சியமான ஒரு குழந்தையாக என்ன செய்யணும் பிறக்கணும் என்ற எல்லாமே இருக்கு குழந்தைய பெத்தெடுத்துரா பெத்தெடுத்து பார்த்தா பொம்பளை பிள்ளை அவங்க எதிர்பார்த்தது என்னது ஆண் குழந்தை பெண் குழந்தை அப்ப அவங்க சொல்றாங்க எல்லா இடத்துல உன்சா யாருதான் என்ன நான் வந்து ஒரு பெண் குழந்தையை என்ன செஞ்சிட்டேன் பெற்றெடுத்து விட்டேன் தக்கரு கல் உன்சா ஆண் வந்து பெண் குழந்தையை போல் அல்ல வலைசக்கரு கல் உன்சா ஆண் குழந்தை பெண் குழந்தை போல் அல்ல அப்படின்ற ஒரு இது என்ன செய்து வருது அதுக்கு பின்னால ஜக்கரியால இஸ்லாம் எடுத்து வளர்த்தாங்க மரியமலை இஸ்லாம் என்ன செஞ்சாங்க அந்த பள்ளியிலேயே இருந்தாங்க அதனாலதான் கிழக்கு பக்கமாக போனார்கள் என்ற ஒரு பகுதியெல்லாம் என்ன செய்யும் ஆனா மரியம் அலை இஸ்லாம் அதே மாதிரி ஆண் குழந்தை எந்த அந்தஸ்துல இருந்துச்சோ அதே மாதிரி அந்த பெண் குழந்தையும் என்ன செஞ்சாங்க அவங்க அல்லாவுடைய பாதையிலே வளர்த்தாங்க ஒரு கன்னி பெண்ணாக ஒழுக்கமான பெண்ணாக அந்த சமுதாயத்தில் அவங்க வளர்ந்தாங்க திருமண மின்மை என்பதனால அந்த ஒழுக்க பேர் அவங்களுக்கு முழுசா இருந்துச்சு அல்லாஹு தாலா அவளுடைய அவங்களுடைய தூய்மை தான் என்ன செஞ்சான் அவங்களுக்கு அந்த ஈசா அலே இஸ்லாம் என்கின்ற அந்த அது அதாவது ஒரு நபியை பெற்றெடுப்பதற்கு தந்தை இல்லாத ஒரு நபியை பெற்றெடுப்பதற்கான அந்த இதையும் அல்லாஹத்தால செய்தான்னு பாக்குறோம் அப்ப இதெல்லாம் வந்து வெறும் அல்லாஹுடைய ஏற்பாடாக இருந்தாலும் அந்த பெண்மணிகளுடைய பிரார்த்தனையும் அவங்களுடைய நேர்ச்சையும் தான் இல்லையண்டா இம்ரான் மனைவி வந்து என்ன செய்யல நபியாக இருக்கவும் இல்ல வேற வேற என்னது பகீரங்க மனிதராகவும் அவங்க என்ன செய்யல இருக்கல ஆனா அவங்களுடைய நேர்ச்சையும் காரணம் அல்லாஹுத்தாலா அவங்களோட வயத்துல பிறக்கக்கூடிய குழந்தைய வந்து இப்படி ஆகட்டும் அப்படின்னு எந்த நபி நபியை கொடுத்திருந்தா கூட பரவாயில்ல அதாவது இந்த இடத்துல முக்கியம் என்னன்னா இம்ரானுடைய மனைவியும் நபி அல்ல பிறந்த மரியம் இஸ்லாமும் நபி அல்ல ஆனா பேரன் யாரு நபி பேரன் வந்து நபி இவங்க ரெண்டு பேரும் யாரு சித்திகா உண்மையானவர்கள் ஒழுக்கமானவர்கள் கட்டுப்பாடானவர்கள் அப்ப அல்லாஹு தாலையும் அவளியாக்க நேசர்கள் நம்ம சொல்லுவோம் அல்லாஹுத்தாலா இந்த இடத்துல வந்து ஏன்னா அவர்களுக்கு அந்த சிறப்பு கொடுத்ததற்கான காரணம் அவர்கள் அதில் காட்டிய அந்த ஆர்வம் அந்த இஜித்தியாத்தும் எனவே ஒரு குழந்தை எதிர்காலத்தில் எப்படிப்பட்ட குழந்தையாக வரும்னு நமக்கு என்னது தெரியாது எங்களுடைய அந்த சாலகான சிந்தனையும் உண்மையான அந்த நேர்ச்சையும் தான் அந்த குழந்தைய என்ன செய்யும் சிறப்பாக உருவாக்கும் என்பதற்கு இது ஒரு பெரிய ஒரு ஆதாரமாக நாம் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம்